ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா பேட்டை வந்து போயிருந்தோம்.
அம்மா பேட்டை இல்லை, செவ்வாய்பேட்டை.
ஆ செவ்வாய்பேட்டை போட்டு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எதுக்கு போயிருந்தீங்க?
snacks வாங்கிறதுக்கு நிறைய பொருட்கள் வாங்க போனோம்.
ஆ ஆ
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பை ஃபுல்லாக ஒரு snacks இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு. எனக்கும் கலிக்கு அண்ணனுக்குலாம் பிடிக்கும், எல்லாம் எங்கள் ஃபேமிலிக்கே பிடிக்கும்.
ம் இங்கே திருப்பி காமிங்க.
இது பின்னாடி இருக்கு.
திருப்பி திருப்புங்க. ஆ, குட்டி குட்டி பிஸ்கெட்டு, சக்கரை பிஸ்கெட்டு.
ஆ குட்டி குட்டி பிஸ்கெட்டு, அதே தான் அம்மா காலத்துல இருந்து இருக்கு.
ம் ம்
இது வந்து இந்த பக்கம் அப்படின்னா அம்மாவுக்கு. இது அம்மாவுக்கு பிடிச்ச மிச்சர்.
ம் ம்
செம்ம டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மிச்சர் வந்து. இது மிச்சர்.
மிச்சர். ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய். தேன் மிட்டாய் இது இருக்கு.
அண்ணாவுக்கு பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
எல்லா நம்ம ஃபேமிலிக்கே பிடிக்கும். இது வந்து அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாதுஷா ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
பாதுஷா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் இது கசாயமா கா ஆ அதிரசம்.
அதிரசம்.
நாங்கள் கசாயம்னு சொல்லுவோம்.
இங்கே அதிரசம்.
அதிரசம் அதிரசம்.
ம் ரெண்டு பேக்கெட் அதிரசம்.
பக்கத்தில் வந்து காட்டுங்க.
இல்லை இல்லை, நான் காமிச்சிடுறேன்.
அடேங்கப்பா, இது என்ன பொட்டுக்கலையா கடலக்கொட்டையா? கடலக்கொட்டை.
கடலக்கொட்டை.
இது வந்து கடலக்கொட்டை ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ பொட்டுக்கலடி.
இல்லை இல்லை,
இது ஒரு இது வந்து நாங்கள் ஸ்நாக்ஸாகவே சாப்பிடுவோம், தப்பே கிடையாது.
ஆமாம் ஆமாம். நான் வந்து வீட்டில் வந்து சட்னி அரைக்க வாங்கி வச்சேன்னா வைங்களேன், இவங்க எல்லாம் காலி பண்ணிடுவாங்க.
இன்னொன்று இது வந்து எங்கள் சைடு
ஆ
ஆ, அதிர்சம் இல்லை நமக்கு, அதிர்சம் அவங்களுக்கு இல்லை, நமக்கு.
தேன் மிட்டாய்ங்க. இது இன்னொன்று. எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கோம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தா ஆ, இது உங்களுக்குன்னா யார் யாருக்கு?
உங்களுக்கு இது வந்து எங்களுக்கு அப்பாவுக்கு, எனக்கு, அண்ணனுக்குலாம்.
ம் ம்
உங்களுக்கு கம்மி தான், ஏன்னா நீங்கள் மூணு பேர் தானே,
எனக்கு
ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேர் தானே. அதுக்கு ஏ நீ என்ன ஒரு ஊரேவா சாப்பிட போற? இது முறுக்கு. இது எங்களுக்கு
ம்
ஆமா, நான் ஒரு ஊரே
ஃப்ரெண்ட்ஸ்,
காட்டுங்க.
சாப்பிடுவேன்.
எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் முறுக்கு.
ஆ ஓகே.
ஓகேவா? முறுக்கு வாங்கிட்டோம்.
ம்
தட்டு வடை இதுவும் எங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பெரிய தட்டு வடை.
அதே தான் தட்டு வடை எங்களுக்கு.
ஆ
ஓட்ட தட்டோட.
இன்னொரு மிக்சர் பாக்கெட் இருக்கு, அதெல்லாம் காலின்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஓகே.
இன்னொரு மிக்சர் பாக்கெட் இருக்கு, இதுவும் எங்க சைடு தான். அதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும். ஆனால் இது நாங்கள் பங்கு போட போகிறோம்.
அது பேர் என்னது சொல்லு?
இது பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, பர்பியா? ஆ பர்பி ஃப்ரெண்ட்ஸ்.
கல்
கடலக்கொட்டை பருப்பு.
ஆ கடலக்கொட்டை பர்பி.
கடலப்பருப்பி.
இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி, இதோட ரேட்டெல்லாம் எதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா ஒட்டுக்கா நம்ம வாங்கிடுவோம் ஹோல்ஸ்.
சரிங்க, நமக்கெல்லாம் வாங்கியாச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு புது விருந்தாளி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வாங்கணும்ல.
ஆ ஆ
ஸோ அவங்களுக்கு வந்து எலி தாங்க நம்ம வீட்டில் தங்கியிருக்காங்க, குடியிருக்காங்க. வாடகை வந்து தரவே இல்லை.
ஆ
சரி, நமக்கெல்லாம் snacks வாங்கியிருக்கோமே, அவங்களுக்கு ஒரு snacks வாங்கிட்டு போகலாமேனே எலி பிஸ்கெட் வாங்கியிருக்கோம்.
ஆ.
எலி பிஸ்கெட் பத்து வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? அப்பா தாங்குமா அது? இதில் அஞ்சு, இன்னொரு அஞ்சு எங்க?
இன்னொரு அஞ்சு பாருங்க இங்கே இருக்கு.
ஆ ம்
இன்னொரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விருந்தாளி வீட்டில் தங்கியிருக்காங்க, ஆனால் வாடகையே கொடுக்கல இல்லையா. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அதனால் நம்ம சாப்பாடு மட்டும் போட்டுடலாம்.
அவங்களுக்கு ஆ சாப்பாடு போடுறதுக்காக தான் எலி பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்
நாளைக்கு மருகை ஆயிடுவாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எலி பிஸ்கெட் இல்லை, இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு மருகையா சொல்ல முடியாது.
ம்
இன்னைக்கு நைட்டு கூட மருகை ஆயிடுவாங்க.
ம் சரி, அதெல்லாம் ஓரமாக வச்சுருங்க. எலி பிஸ்கெட்டை வந்து ஓரமாக வச்சுருங்க.
எலி பிஸ்கெட் தப்பாங்க. இதுதான் எங்களுடைய ஐட்டம்.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா செக்ஷன்.
ம்
இதெல்லாம் அம்மாக்கு, ஏன்னா அவங்களுக்கு கம்மி தான். இது வந்து பங்கு போடலாம்ப்பா, பங்கு போடணும்ப்பா.
பங்கு போடுங்க பாஸ்டர். நானே பிரிக்க கையிலே பிரிச்சுக்கிறேன். என்ன போய் இதெல்லாம்
ஏ அப்படியா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சர்லாம் வந்து ஒரு பேக்கெட் எண்பது ரூபாய் தான் வரும்னு நினைக்கிறேன். நான் வந்து அன்னைக்கு ஊருக்கு போகிறப்போ,
வாடகைக்கே தரலுமா ஒரு மாசமா?
அன்னைக்கு வந்து ஈரோடு போனப்போ செவ்வாய்பேட்டை போய் snacks வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து எண்பது எண்பது ரூபா சொன்னாங்க. அது மிக்சர் எண்பது ரூபா, மிக்சர் தான் எண்பது ரூபா தெரியும். அப்புறம் மீதி தட்டோட செட்டு, குட்டி தட்டோட செட்டு வாங்கலையா?
அது இல்ல அங்க.
குட்டி தட்டோட செட்டு இல்லை.
நீங்க நீங்க நம்ம வாங்கின கடையில இல்லம்மா, அது கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு கடை இருந்துச்சு. அங்க ஏகப்பட்ட snacks.
நான் அதான் சொன்னேன், அந்த கடை தான் அன்னைக்கு நான் சொன்னேன். அதுதான் மறந்து மறந்து போயிருது அந்த கடை.
நீங்க அந்த கடை பின்னாடி இல்ல, அந்த கடைக்கு முன்னாடி இருக்கு.
ஆமாம், நம்ம அதை தாண்டிட்டு தான் நான் வேற கடைக்கு போயிட்டேன்ல.
ஆமா
அதில் ஏதோ ஒரு வண்டி நின்றுக்கிட்டே இருக்குது.
இப்படி இப்படி முன்னாடி.
அந்த கடையை மறைச்சிக்குது அந்த வண்டிங்கெல்லாம்.
அப்படியா?
ம்
அதில் எல்லாமே இருக்கும்ல, கேக் இருக்கும், ப்ரெட்டு இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, கேக்கு பிரெட் எல்லாம் அதெல்லாம் இருக்கு. நீங்க அந்த இப்ப அந்த கடை இங்க முன்னாடி இருக்குன்னா அந்த கடை பின்னாடி.
ஆ ம் ம்.
நீங்க சொல்ற கடை முன்னாடி இருக்கு, நம்ம வாங்கின கடை பின்னாடி. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் வந்திருந்தோம்னா அந்த கடை வந்திருக்கும் அது.
ஓ, நம்ம வாங்கின கடையை விட இன்னும் கொஞ்சம் தூரம் வரணுமா?
ஆ ஆமா,
ஓ, நம்ம முன்னாடி இருக்கிற கடையிலே வாங்கிட்டு வந்துட்டோம்.
அதேதான் முன்னாடி இருக்கிற கடையில வாங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனாங்க தான் நம் அந்த கடையில தான் இதெல்லாம் வாங்குச்சு.
ஆ
நீங்க சொன்ன கடையில
சரி சரி சரி. நான் தாண்டி வந்துட்ட மாட்டிருக்குது. சரி காணும் வண்டி வண்டி போய் போய் இந்த சின்ன கடையாக தான் இருக்கும்.
அதுக்குள்ளேயே பாக்கெட் இருக்கு தானப்பா?
வண்டி
ஆ
ஏ அதுக்குள்ள பாக்கெட் இருக்கு.
நின்றுக்குது, டம்பா அது நின்றதுனால அந்த கடையை மறைச்சிக்குது. இதுலேயே பீஸ் போட்டு கொடுத்துருக்காங்களாட்டிருக்கு.
இவ்வளவுதான் இருக்கு. அவங்களே பீஸ் போட்டாங்க.
ஓஹோ, கவர் மட்டும் ஓப்பன் பண்ணால் உடச்சி சாப்பிட வேண்டியதுதான்.
ம் ஆமா, உங்களுக்கு ரெண்டு வச்சுட்டோம்,
ம்
கவருக்குள்ள கவரு.
சாப்பிட்டுக்கோங்க. நமக்கு என்னப்பா?
ம் ம் ஆளுக்கு ஒன்று
ஆ, நமக்கு மூணு, ஆளுக்கு
சரி,
எடுத்து பேக் பண்ணிடு.
மூணு.
இந்த snacks எல்லாம் எத்தனை நாளைக்கு வரும் உங்களுக்கு?
இந்த ஸ்நாக்ஸ்லாம் எங்களுக்கு ஒரு மாதம் வருமா? இல்லை அது கூட ஆஹா,
ஒரு மாதம் வச்சுக்குவீங்க?
பத்து நாள்.
பத்து நாள் வரும்.
பத்து நாள்.
பத்து நாள்.
இது எப்படியும் ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கும்.
ஐநூறுரூவாயா?
ஆமாம்.
ஆமாங்கம்மா, கரெக்டாக சொன்னீங்கம்மா.
ம்
ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருந்துச்சு.
இதை விட்டுட்டீங்கன்னா இதெல்லாம் ஐநூறுரூபா.
ம் ஆ, கடலக்கொட்டை தவிர மீதி எல்லாமே ஐநூறுரூபா.
இது அறுபத்தி நாலு ரூபா தானே?
ம் கம்மி தானா?
இது ரேட்டு கம்மி தான்,
எவ்வளோ ஒரு பேக்கெட்டு?
நூற்றி முப்பது கிலோ.
ஓ, ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா கடலக்கொட்டை.
இது போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில், தும்ப சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே போய் வாங்கி பாருங்க, ரேட் அதிகமாக இருக்கும்.
ம் அப்படியா?
அங்கே வந்து எவ்வளோன்னா நூற்றி ஐம்பது ரூபா வருது.
ம் ஆ
ஐம்பது ரூபாய். செவ்வாய்ப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் கொத்தமல்லி செலவெல்லாம் வாங்கவே இல்லை செவ்வாய்ப்பேட்டையில் போய். அது இனிமேல் தான் போய் வாங்கணுங்க.
சரிம்மா.
இனிமேல் வாங்கி அரைக்கலான்னு பார்த்தா மோடமாக இருக்குது.
பா குச்சி பை தான்ப்பா போட முடியுது. கவரில் இருக்குப்பா. ஒரு குச்சி பைய போட்டால் எல்லாம்
கவரில் ஃபஸ்ட்டு போட போட்டுட்டு அப்புறமேட்டுக்கு
கவரில் போட்டு அப்புறம் குச்சி பையில
குச்சி பை
குச்சி பையில் போட்டு பேக் பண்ணிக்கலாம்.
மூணு சத்து மறுபடியும்
அதிர்ஷ்டம் லாஸ்ட்டாக விடா.
அதிரசம் லாஸ்டாவா?
ஆயிடுவாங்களா?
ஆ
எலி
சரி.
ம்
எலி மறுபடியும் ஆயிடும்.
இந்த கடலக்கொட்டை ஆ அதையும் அப்புறம் தான் வைக்கணும். முத இதை எடுக்கு,
ம் அடுத்து
பையை கீழே வைமா.
வச்சுட்டேன்ப்பா.
ஆ இப்போ அடுக்குங்க, பிஸ்கெட்டு வைங்க,
பா பா எல்லாத்துக்கும் அப்புறம் நீங்கள் முத்தம் கொடுக்குற மாதிரி வரணும்.
மிச்சர் வைங்க.
எல்லாத்துக்குலாம் வேணாம், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேன் மிட்டாய்.
அங்கே ரோடு ஓரம் இருக்க எல்லா கடையும் பார்த்துட்டு ஆ எல்லாம் எனக்கு பிடிச்ச ஐட்டமாக இருக்கே.
ஆ ஆ
ஆ தட்டு வடை அதுக்கப்புறமேட்டுக்கு தான்
ஆ எல்லா ஐட்டம் தான் பிடிக்கும்.
ஐஸ்கிரீம்.
ஆ
இதான் இவ்வளவே ஆ ஓகே, இந்த குச்சி பையில ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். இந்த கத்தியே எங்களுக்கு எங்க ரெண்டு பேர்த்து கண்ணுக்கு முன்னாடி சாணம் பிடிச்சோம்.
ம்
சாணம் தானே பிடிச்சது.
அப்படியா?
பண்ணுறதுக்கு முன்னாடி
ம் வச்சிருங்க வச்சிருங்க, கத்திலாம் கையில் எடுக்க வேண்டாம், வச்சிருங்க ஒரு ஓரமாக.
நீ என்னோட செல்லாதது.
ஆ இப்போ உங்களுக்கு பேக் பண்ணியாச்சு.
ஆ
எங்களுக்கு உள்ளே வச்சுருங்க.
சரி, அதுக்கு உள்ள வச்சுட்டா.
எங்களுக்கு கடல மிட்டாயி, மிக்சரு, அப்புறம் பிஸ்கெட்டு.
இந்த புள்ளை தேன் மிட்டாய் அதிகமாக கொடுத்துறாதீங்க.
ம் ம்
இந்த பிஸ்கெட்லாம் நான் வாங்கலான் இருந்தேன்.
ஏன் உங்களுக்கு தானே ஒரு பேக்கெட் இருக்கு?
ஆ ஃபர்ஸ்ட் இதை நான் எடுத்துட்டேன். அப்பா வந்து வேணானாரா, அதுக்கப்புறம் அப்பாவே இந்த பாக்கெட் எடுத்தாரு.
ஆ ம் ம்
எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பாஸ்தா பாதுஷா மட்டும் ஒன்று.
ம்
ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ம் அதனால்
இது எலிக்கு, அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடுக்கு.
ஆமாம், இதெல்லாம் வந்து எலிக்கிங்க. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது அமரான் பேட்ரிங்க. பேட்ரி வந்து போயிடுச்சு. அதனால் வந்து பேட்ரி ஒன்று வாங்கியிருக்காங்க. சுசுக்கி நம்ம அங்கே இருக்கு இல்லைங்களா, அந்த வண்டிக்கு. அப்புறமேட்டுக்கு இது என்னது,
செயின்
சைக்கிள் செயின்.
செயின், ஆதிசு சைக்கிள் செயினுங்க இது.
அண்ணனுக்கு, அண்ணனுக்கு வந்து பொ பொருள் அது வந்து சைக்கிளுக்கு ஏதோ ஒன்று வாங்கி
இது வந்து கேஸு டியூபுங்க. இது ரப்பர் இது ஒன்று. அப்புறம் வந்து கேஸ் பார்த்திங்கன்னா லீக் ஆகிட்டே இருக்குதுங்க நம்ம வீட்டில்.
இது
அதனால் பார்த்திங்கன்னா இது ரெகுலேட்டர் ரெகுலேட்டர் ஒன்று வந்து கம்பெனி ஐட்டமாகவே வாங்கி வச்சுருக்கோம்.
ம்
சரியா?
சரி, எலியாயாக்கு வந்து இன்னைக்கு
ம்
இது சாப்பிட்டா உடனே சாகாது,
சாப்பிட வச்சுட்டு ஒரு
சாகாதா?
ரெண்டு ரெண்டு நாள் ஆகும்.
இது எங்கே வாங்கினோம் நம்ம? ஆர்கானிக் இது தானே, ஆர்கானிக்காக தானே வாங்கினோம் அது. நம்ம இது வந்து உடனே
டீ ஒன்று பை
அது சீட்டு
சாவாதாமாங்க. இது வந்து எத்தனை நாள் ஆகும் சாகிறதுக்கு?
சீட்டு எதுக்கு இதுக்குள்ள வச்சிருக்காங்க? எல்லாத்துக்குமே வா எல்லாத்துக்கும்
ரெண்டு ரெண்டு நாள் ஆகும்.
ரெண்டு நாள் ஆயிருமாமாங்க இது வந்து சாகிறதுக்கு. ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. சாலைக்குள்ளெல்லாம் போய் போய் சர சர சரன்னு எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்கிட்டு தேங்காய் தூக்கி அடிக்கவும், ஆ தக்காளி இது பண்ணுவோம்.
இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு.
ஒரு பெரிய எலி சைஸே பெருசாக இருக்கும்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கூப்பிடாம வீட்டுக்கு விருந்தாலே வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அணில இருக்கு.
அதனால தான் இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு இன்னைக்கு சாப்பிட வச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு ஆயுதம் பூஜை செஞ்சிடலாம்.
ஆ ஆ
மறுபடியும் தான்.
சரி, ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ம்
பாய்.
பாய்.